Thaiveedu ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இலங்கையின் புதிய கல்விச் சீர்திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எழுதியவர் தானா சிவபாலு, வாசிப்பவர் கீதா சத்யகுமார். ஒரு நாட்டின் கல்வி வரலாறு அதன் வளர்ச்சி படிகளை எடுத்து காட்டுவதாக அமைகின்றது. இலங்கை வரலாற்றில் கல்விக்கான பங்களிப்பு முக்கியம் பெற்று வந்துள்ளமையை காணலாம். பௌத்த மதம் பரவுவதற்கு முன்னரே கல்விக்கான அடித்தளம் இடப்பட்டுள்ளது. பெற்றோர் தங்கள் பிள்ளைகளுக்கு குலக்கல்வியை ஊட்டி வந்துள்ளனர். அதன் பின்னர் ஆலயங்கள் கல்வி களங்களாக மாறி செயற்பட்டன. பௌத்த மடாலயங்கள் கல்வியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வந்துள்ளன. அவை மடாலயங்களில் ஒப்படைக்கப்பட்ட குழந்தைகளுக்கான கல்வியை பௌத்த மத பஞ்சசீல கொள்கை சார்ந்து எழுத்தறிவோடு கற்பித்து வந்தன. தேவனம் பியதீசனின் வருகையோடு ஏற்படுத்தப்பட்ட பௌத்த மத பீடங்கள் படிப்படியாக கிராம மட்டங்களில் வேரூன்றி விகாரைகளில் பௌத்த துறவிகளால் எழுத்தறிவித்தல், சமய நெறி, ஒழுக்க நெறி என்பன கற்பிக்கப்பட்டன. பௌத்த மத போதனை பாலி மொழியின் அடிப்படையில் காணப்பட்டமையால் மத பீடங்கள் பாலி மொழி கல்வியை மேற்கொண்டிருந்தன. எனினும் குழந்தைகளுக்கு சிங்கள மொழியின் எழுத்து வரி வடிவங்கள் கற்றுக் கொடுக்கப்பட்டன. இலங்கை கல்வி வரலாற்றில் ஐரோப்பியரின் வருகைக்கு பின்னர் கல்வியில் மாற்றங்கள் ஏற்பட்டு வந்துள்ளன. குறிப்பாக ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இலங்கையின் கல்வி வரலாற்றில் பெருமாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. இலங்கை சுதந்திரம் அடைந்த பின்னர் பதவிக்கு வந்த அரசாங்கங்கள் தங்கள் கொள்கைக்கேற்ப கல்விக் கொள்கைகளிலும் மாற்றங்களை கொண்டு வருவது வழக்கமான ஒரு அரசியல் நடத்தையாகவே காணப்படுகின்றது. இலங்கையில் பல்வேறு காலகட்டங்களில் கல்வி அமைப்பில் ஏற்படுத்தப்பட்ட இம்மாற்றங்கள் கற்றல் கற்பித்தல் முறைகளில் ஏற்படுத்தப்பட்ட மாற்றங்களாகவே தொடர்ந்து வந்துள்ளன. உலக நாடுகளில் அடிப்படை கல்வி முறைகளில் மிக துரிதமான மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்தின் தாக்கம் கல்வித்துறையில் தவிர்க்க முடியாதபடி உள்வாங்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் கல்வி முறைமைகளிலும் கல்வி கொள்கைகளிலும் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டு வருவது கண்கூடு. பொருளாதாரத்தை மையமாக கொண்ட கல்வி முறை இன்று உலக நாடுகளில் முன்வைக்கப்படுவது தவிர்க்க முடியாதுள்ளது. இன்று தொழில் முயற்சிகளில் மட்டுமல்ல, கல்விக்கூடங்களிலும் செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ உள்நுழைந்து விட்டமை காலத்தின் தேவையாகும். எனவே மாறிவரும் விஞ்ஞான தொழில்நுட்பத்திற்கேற்ப இலங்கையும் தனது நாட்டின் கல்விக் கொள்கையிலும் பாட விதானத்திலும் கற்றல் கற்பித்தல் முறைகளிலும் மாற்றம் செய்ய வேண்டியுள்ளமை தவிர்க்க முடியாதுள்ளது.
வளர்ந்து வரும் இலங்கை போன்ற சிறிய நாட்டிற்கு கல்வியின் அடிப்படையில் மாற்றங்களை கொண்டு வருவது பெரும் நிதிச் சுமையாக உணரப்பட்டுள்ளது. ஆனால் இன்று ஐக்கிய நாடுகளின் கல்வி கலாச்சார விஞ்ஞான அமைப்பு நிதி உதவியினை நல்குவதற்கு முன்வந்துள்ளமை பிரதம அமைச்சரும் கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரிணி அமரசூரியவிற்கு வாய்ப்பாக அமைந்துள்ளது. இதனை பயன்படுத்தி கொண்டு எதிர்காலத்திற்கான கல்வி சீர்திருத்தத்தை மேற்கொள்ள முனைந்து அதற்கான ஒழுங்கமைக்கப்பட்ட தொகுப்பை அறிமுகப்படுத்தியுள்ளார். இலங்கையின் கல்வி முறை ஒரு காலத்தில் வளரும் நாடுகளின் முன்னேற்றத்தின் பெருமைக்குரிய அடையாளமாக இருந்தது. இப்போது அது பொருத்தமற்றதாகிவிட்டது. அது மிக கடினமானது. நடைமுறையில் உள்ள கல்வி முறை இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் யதார்த்தத்துடன் ஒத்துப்போக முடியாதுள்ளது. பல தசாப்தங்களாக சீர்திருத்தத்திற்கான வேண்டுதல்கள் கல்வியாளர்கள், பெற்றோர்கள் மற்றும் அக்கறையுள்ள குடிமக்களால் முன்வைக்கப்படுகின்றன. எவ்வாறாயினும் இன்று அரசாங்கத்தின் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்கள் குழந்தைகளை தோல்வியடைய செய்த ஒரு கல்வி அமைப்பை நவீனமயமாக்க கிடைத்த ஒரு அரிய வாய்ப்பு என கல்வி அமைச்சர் ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார். நடைமுறை கல்வி பிரச்சினையின் மையத்தில் ஒரு பழமையான பாடத்திட்டம் மற்றும் கற்பித்தல் முறை உள்ளது. இது உண்மையான புரிதலை மனப்பாடம் செய்வதன் மூலம் கற்றலை வலியுறுத்துகிறது. தற்போதைய அமைப்பு மனப்பாடம் செய்வதன் மூலமும் மட்டுப்படுத்தப்பட்ட தேர்வுக்கான வினாக்களை பயிற்சி அளிப்பதன் மூலமும் சிறப்பாக்குகின்றது. இவை போன்ற நடவடிக்கைகள் கல்விசார் சிறப்பின் குறுகிய வடிவத்திற்கு மட்டுமே வெகுமதி அளிக்கின்றன. இந்த மாதிரியான கல்வி முறையின் கீழ் ஒரு சிறிய சதவீத உயர்தர மாணவர்கள் சிறப்பாக செயற்பட்டாலும் பெரும்பான்மையான மாணவர்கள் பின்னடைவை சந்திக்கின்றனர். அவர்களின் மாறுபட்ட திறமைகள் மற்றும் திறன்கள் பயன்படுத்தப்படாமல் மற்றும் அங்கீகரிக்கப்படாமல் உள்ளன. இந்த கல்வி சுரங்கப்பாதையை போன்றது, அதாவது ஒரு குறுகிய நோக்கை கொண்டது. இக்கல்வி முறை தொழில் ரீதியாகவும் தனிப்பட்ட ரீதியிலும் நவீன வாழ்க்கையின் யதார்த்தங்களுக்கு தகுதியற்ற தலைமுறை மாணவர்களை விட்டு சென்றுள்ளது என கல்வி சீர்திருத்தத்திற்கான முன்மொழிவை முன்னெடுத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளமை கருத்திற்கொள்ளத்தக்கது. முன்மொழியப்பட்ட சீர்திருத்தங்கள் உலகளாவிய கல்வி போக்குகளை பிரதிபலிக்கின்றன. அவை விமர்சன சிந்தனை, படைப்பாற்றல், ஒத்துழைப்பு, எண்ணிம கல்வியறிவு மற்றும் உணர்ச்சி நுண்ணறிவை வலியுறுத்துகின்றன. இவை சுருக்கமான இலட்சியங்கள் அல்ல. அத்தியாவசிய வாழ்க்கை திறன்கள் அதிகரித்த சூழலில் விரைவான தொழில்நுட்ப மாற்றங்கள் நிகழ்ந்தேறிய வண்ணம் உள்ளன.
பொருளாதார நிச்சயமற்ற தன்மை தொடர்ந்தும் காணப்படுகின்றது. ஆதலால் இன்றைய உலகில் குழந்தைகள் அறிவுடன் மட்டுமல்லாமல் அதை ஆக்கப்பூர்வமாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் பயன்படுத்துவதற்கான திறனை கல்வி கொண்டிருக்க வேண்டும். கல்வியானது பரீட்சைகளில் தேர்ச்சி பெறுவதற்கு மட்டுமல்லாமல் தகுதியை அடைவதற்கும் குழுக்களுடன் இணைந்து பணியாற்றவும் தெளிவாக தொடர்பு கொள்ளவும் பிரச்சனைகளை தீர்க்கவும் வழிவகுப்பதாக அமைய வேண்டும். இவற்றை கவனத்தில் கொள்ளத்தக்க வகையில் கல்வி சீர்திருத்தம் முன்வைக்கப்பட வேண்டும். மேலும் இலங்கையின் தற்போதைய கல்வி முறையானது குழந்தைகளின் உளவியல் நல்வாழ்வுக்கு தீங்கு விளைவிப்பதாகவும் அமைந்துள்ளது. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை, காப்போத்த சாதாரண தர பரீட்சை மற்றும் காப்போத்த உயர்தர பரீட்சை போன்ற பரீட்சைகள் மாணவர்களின் வாழ்க்கையில் மிகச் சிறிய வயதிலிருந்தே ஆதிக்கம் செலுத்துகின்றன. தேர்வின் வெற்றி செயற்திறனில் இந்த ஒற்றை கவனம் கற்றலின் மகிழ்ச்சியையும் பல சமயங்களில் குழந்தை பருவத்தின் மகிழ்ச்சியையும் களவாடியுள்ளது என்னும் குற்றம் இன்று நடைமுறையில் உள்ள கல்வி முறையில் சுமத்தப்பட்டுள்ளது. பாடவிதான விருத்தி, கரிக்குலம் டெவலப்மெண்ட், வாழ்வில் சவால்களை வென்றெடுக்கக்கூடிய நற்குடி மக்களாக ஆக்குவதற்கான அடித்தளத்தை இடுவதற்கு வழிவகுக்கின்றது. நிலையான தேசிய அபிவிருத்தியையும் நல்லிணக்கத்தையும் உருவாக்குவதற்கு பங்களிப்பு செய்யக்கூடிய குடிமக்களை உருவாக்குவதே இதன் பொதுவான நோக்கமாகும். பாடவிதான விருத்தியின் செல்நெறி, இலக்குகளும் உள்ளடக்கமும், சீர்திருத்தங்களுக்கான வழிகாட்டுதல் கொள்கைகள், சீர்திருத்தத்திற்கான அடிப்படை தளம், பாடவிதான சீர்திருத்தங்கள், சீர்திருத்தங்களை செய்ய வேண்டிய கால இடைவெளிகள், நடைமுறைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் என்பனவற்றின் அடிப்படையில் பாடத்திட்ட மாற்றத்திற்கான நகலை முன்னெடுத்துச் செல்வதற்கு கால நிர்ணயம் தீர்மானிக்கப்பட்டு ஜூலை பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதற்கான விவாதங்கள், கருத்தாடல்கள் கல்வி அமைச்சினால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டன. பழைய கல்வி திட்டத்தில் உள்ள பாடவிதானத்தில் சில அடிப்படை மாற்றங்களை மேற்கொள்ள கல்வி அமைச்சு முடிவு செய்துள்ளது. குறிப்பாக வரலாற்று பாடத்தை அனைத்து மொழிகளுக்கும் மதத்தினருக்கும் ஒரே தன்மையில் இலங்கையின் வரலாறு என்பதற்கு அமைய வேண்டும் என எதிர்பார்க்கின்றது. சிங்கள வரலாறு, தமிழ் வரலாறு, இஸ்லாமிய வரலாறு என்னும் பேதங்களை அகற்றி இலங்கையர் வரலாறு என மாற்றப்பட வேண்டும் என்பதன் தாற்பயத்தை உணர்ந்து கொண்டு செயற்படுத்தப்படுவதாக கல்வி அமைச்சர் தெளிவுபடுத்தியுள்ளார்.
அடித்தளமிடப்பட்டுள்ள சீர்திருத்தங்கள் பாடவிதான மறுசீரமைப்பும் விருத்தியும், வளவாளர் மற்றும் ஆசிரிய பயிற்சிகள், நிர்வாக ஆளணியினரின் மறுசீரமைப்பும் உட்கட்டமைப்பு விருத்தியும், கணிப்பீடும் மதிப்பீடும், சமூக விழிப்புணர்வுக்கான முன்னெடுப்புகள் என ஐந்து முக்கியமான தூண்களாக முன்வைக்கப்பட்டுள்ளன. பிரதம அமைச்சர் இக்கல்வி திட்டம் பற்றி குறிப்பிடும் போது, இந்த புதிய கல்வி சீர்திருத்தமானது புதியதோர் பாட புத்தகத்தை அறிமுகப்படுத்துவது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கல்வி முறைமையையும் மாற்றி அமைக்கும் ஒரு செயற்றிட்டமாகும். இந்த முறைமைக்குள் நாம் கண்டறிந்த பல முக்கிய பிரச்சனைகள் உள்ளன. பரீட்சைகளை மையமாக கொண்ட இக்கல்வி முறைமையினால் சிறார்கள் மீது ஏற்படும் அழுத்தம், அதனால் பெற்றோருக்கு ஏற்படும் அழுத்தம், இவ்வாறான போட்டியினால் உருவாகியிருக்கும் தீமையான சமூக விளைவுகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் விடை காண நாம் இக்கல்வி சீர்திருத்தத்தின் மூலம் முயற்சிக்கின்றோம் என விளக்கமளித்தார். மேலும் பாடத்திட்ட திருத்தம், பாட உள்ளடக்கம், கல்வி பாடசாலைகளில் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல், ஆசிரியர் பயிற்சி அணுகுமுறை, கல்வித்துறையில் தொழில்துறை விருத்தி, மதிப்பீட்டு முறைகளை சீர்திருத்துதல் மற்றும் கல்விக் கொள்கைகளை உருவாக்குதல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளது. பாலர் பாடசாலை கல்வி விருத்தி, தொடக்க கல்வி, இடைநிலை கல்வி, மூன்றாம் நிலை கல்வி மற்றும் தொழிற்கல்வி ஆகிய துறைகளில் கல்வி சீர்திருத்தங்கள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது குறித்து கவனம் செலுத்தப்பட உள்ளது. கல்வி சீர்திருத்த வரைபில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன. இதன் அடிப்படையில் இந்த சீர்திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தரம் ஒன்று மற்றும் தரம் ஆறு ஆகிய இரு வகுப்புகளிலும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. தரம் ஒன்று மற்றும் தரம் ஆறிற்கான நூல்கள் அச்சடிக்கப்பட்டு பாடசாலைகளுக்கு விநியோகத்திற்கு தயாராகி உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தரம் இரண்டு, தரம் ஏழிற்கான சீர்திருத்தங்களும், இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் தரம் மூன்று, தரம் எட்டு, தரம் பத்து ஆகியவற்றிற்கான சீர்திருத்தங்களும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தரம் நான்கு, தரம் ஒன்பது, தரம் பதினொன்றிற்கான சீர்திருத்தங்களும் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு முறையே தரம் ஐந்து, தரம் பன்னிரண்டு, தரம் பதிமூன்றிற்கான கல்வி சீர்திருத்தங்கள் அமையும். தரம் ஒன்று முதல் பதிமூன்றாம் வகுப்பு வரை கல்வியில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சீர்திருத்தங்கள் குறித்து தேசிய கல்வி நிறுவனத்தின் அதிகாரிகள் இவ்வடிப்படையில் தெளிவுபடுத்தியுள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீர்திருத்தத்தின் அடிப்படையில் ஆரம்ப கல்வியின் பாடங்களில் ஒன்று முதல் ஐந்து வரை பெரிதளவில் மாற்றமில்லை. சிங்களம், தமிழ் வாசிப்பு நூலும் செயல் நூலும், ஆங்கிலம் இரண்டாம் தேசிய மொழி, கணிதம், சமயமும் விழுமிய கல்வியும், அடிப்படை விஞ்ஞானமும் சுற்றாடல் சார்ந்த செயற்பாடும், ஒன்றிணைந்த அழகியல், சுகாதாரமும் உடற்கல்வியும் இணைப்பாட விதான செயற்பாடுகள் என ஆரம்ப பிரிவுகள் தற்போது உள்ளது போலவே முதன்மை நிலைகளை கொண்டிருக்கும். இடைநிலை கல்வி பாடவிதானத்தில் பல்வேறு கல்வி சீர்திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. தரம் ஆறு முதல் தரம் ஒன்பது வரை கட்டாய பாடங்கள் பதினைந்து என வரையறுக்கப்பட்டுள்ளது. இது தவிர மாணவரின் கற்றல் திறனை அதிகரிக்கும் வகையில் சிறப்பு மொடியூல்கள் மொடியூல்ஸ் மூன்று இடம்பெறுகிறது. ஒவ்வொரு மாணவனும் தன் திறனுக்கு ஏற்ப கணிதம், விஞ்ஞானம், மொழி, தமிழ், சிங்களம், ஆங்கிலம் முதலான சிறப்பு பாடங்களில் ஏதேனும் ஒன்றை தெரிவு செய்யலாம். இது தவிர இரண்டு தெரிவு மொடியூல்கள் உள்ளன. இதற்கு இரண்டு சிறப்பு புள்ளிகள் கிரெடிட்ஸ் வழங்கப்படும். இரண்டு மொடியூல்களில் ஒன்று விளையாட்டு மற்றும் சங்கங்கள், கழகங்களில் பங்கு பற்றுதலுக்கான புள்ளியாக அமையும். இவ்வகையில் ஒரு தவணைக்கு முப்பத்தி ஐந்து மொடியூல்கள் மாணவருக்கு உரியதாக அமையும். வருடத்திற்கு நூற்றி ஐந்து மொடியூல்கள் மாணவருக்குரியதாக அமையும். காப்போத்த சாதாரண தர பரீட்சைக்கு வரலாறு கட்டாய பாடமில்லை, ஆனால் தெரிவு பாடமாகவும் அமைகிறது. மேலும் பாடத்திட்ட திருத்தம், பாட உள்ளடக்கம், கல்வி பாடசாலைகளில் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல், ஆசிரியர் பயிற்சி, அணுகுமுறை, கல்வித்துறைகளில் தொழில்முறை விருத்தி, மதிப்பீட்டு முறைகளை சீர்திருத்துதல் மற்றும் கல்விக் கொள்கைகளை உருவாக்குதல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் தொடர்ந்தும் ஆராயப்பட்டு வருகின்றது. இதனை விட பாடநேரத்தின் அளவும் அதிகரித்து காணப்படுகிறது. உத்தேச கல்வி திட்டத்தின்படி ஐம்பது நிமிடங்களை கொண்டதாக ஒரு பாடம் அமையும். ஒரு நாளைக்கு ஏழு பாடங்கள் கற்பிக்கும் சூழலில் காலை ஏழு முப்பது மணிக்கு பாடசாலை தொடங்கி பிற்பகல் இரண்டு மணிக்கு பாடசாலை நிறைவடையும். இதனால் இன்றுள்ள நேர அளவிலும் பார்க்க முப்பது நிமிடங்கள் அதிகரிக்கப்படும் எனப்படுகின்றது. இதற்கு இலங்கை ஆசிரியர் சங்கம் எதிர்ப்பை தெரிவித்து வருகிறது. பாரம்பரியத்தை பாதுகாக்கும் போர்வையில் மாற்றத்தை எதிர்க்கும் பழமைவாத குரல்கள், உரையாடல்கள் மற்றும் ஆலோசனைகள் முக்கியமானவையாக அமைந்தாலும் எதிர்ப்பானது முன்னேற்றத்தை தடுக்க அனுமதிக்க கூடாது. வாழ்வை வளம்படுத்தும் கல்வி நிலை சமூகத்துடன் இணைந்தே உருவாக்கப்பட வேண்டும்.
கல்வியை சீர்திருத்துவது எளிதானது அல்ல. நீதி ரீதியாகவோ அல்லது சித்தாந்த ரீதியாகவோ அரசாங்கம் கல்வியின் மீது ஏகபோக உரிமையை கொண்டிருக்கவில்லை. கடந்த அரசாங்கம் அரசின் பொறுப்பை மேலும் சுருக்கி தனியார் மயமாக்கப்பட்ட மாதிரியை ஊக்குவிக்க முயன்றது. தேசிய மக்கள் சக்தியின் என்பிபி நிலைப்பாடு வேறுபட்டதாக தோன்றினாலும் பொது கல்வியை பாதுகாப்பது, தனியார் வழங்குனர்களை ஒழுங்குபடுத்துவது மற்றும் பள்ளி சேர்க்கையில் ஊழல் மற்றும் அதிகார துஷ்பிரயோகங்களை நீக்குவது, ஆங்கிலம் மற்றும் முக்கிய பாடங்களுக்கு போதுமான உள்கட்டமைப்பு வசதிகளை வழங்குவது என அரசாங்கம் தீவிரமாக செயற்பட்டு வருகின்றது. சீர்திருத்தம் அவசரமானது மற்றும் அவசியமானது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதை ஒரு தேசிய திட்டமாக அணுக வேண்டும். சந்தை சார்ந்த மற்றும் வேலைவாய்ப்பு சார்ந்த இலக்குகளை மட்டுமே கருத்தில் கொண்டு அதனை அணுகக்கூடாது. பாடத்திட்டங்களை மாற்றுவதற்கு மட்டுமல்லாமல் முழு கல்வி முறையையும் அதன் மதிப்புகள், அதன் விநியோகம், அதன் நிறுவனங்கள் மற்றும் அதன் நோக்கத்தை மாற்றுவதற்கு அரசாங்கம் அனைத்து பங்குதாரர்களையும் ஒன்றிணைக்க வேண்டும். அத்தகைய கூட்டு நன்கு பரிசீலிக்கப்பட்ட முயற்சி இல்லாமல் தற்போதைய சீர்திருத்தங்கள் மேற்பரப்பை கீறி உண்மையான பிரச்சினைகளை தொடாமல் விட்டுவிடக்கூடும் என இக்கல்வி சீர்திருத்தம் பற்றி பேராசிரியர் கலாநிதி அத்துலசிறி சமரகோன் குறிப்பிட்டுள்ளார். இன்று முக்கியமாக செயற்கை நுண்ணறிவு, சவால்களின் அடிப்படையிலான கல்வி, ஆசிரிய பற்றாக்குறை, உளநலன், மாணவர்களின் பங்களிப்பும் ஈடுபாடும், வேலைக்கான தயார்நிலை என்பனவற்றை உள்ளடக்கியதாக கல்வி அமைய வேண்டும் என்பதே பெற்றோரினதும் கல்வியாளர்களினதும் எதிர்பார்ப்பாகும். கல்வி மாணவர்களிடம் தன்வயமான நல்ல எண்ணப்பாங்கு, வேலைவாய்ப்பிற்கான உறுதி, பங்களிப்பு, பயனுள்ள இலக்கு, திட்டமிடல் என்பனவற்றை அடிப்படையாக கொண்ட கல்வியே முக்கியமானது என்பதும் கல்வியியலாளர்களின் கருத்தாகும். நன்றி.